பலிபீடத்தில் என்னை பரனே படைக்கின்றேனே இந்த வேளை, அடியேனை திருச்சித்தம் போல ஆண்டு நடத்திடுமே. பலிபீடத்தில் என்னை பரனே படைக்கின்றேனே இந்த வேளை, அடியேனை திருச்சித்தம் போல ஆண்டு நடத்திடுமே. கல்வாரியின் அன்பினையே கண்டு விரைந்து ஓடி வந்தேன், கழுவும் உம் திருரத்தத்தாலே கரை நீங்க இருதயத்தை, கழுவும் உம் திருரத்தத்தாலே கரை நீங்க இருதயத்தை. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவரே, இந்த புதிய நாளிலே என்னுடைய இருதயத்தின் கரைகளெல்லாம் நீக்குவதற்கு உம்முடைய தூய இரத்தம் மட்டுமே கிளீனிங் ப்ராசஸ் அப்பா, அது மட்டுமே எங்களை சுத்தப்படுத்தும். அதை தவிர வேறு எதுவும் எங்களை சுத்தப்படுத்த முடியாது. உம்முடைய தூய இரத்தத்தினாலே எங்களை கழுவி மீண்டும் ஒரு முறை சுத்திகரித்து உம் பிரியம் செய்வதற்கு எங்களை பயன்படுத்துங்கப்பான்னு சொல்லி ஜெபித்து துவக்குவோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததற்கு பின்பாக 40 நாட்கள் இந்த பூமியிலே தன்னை உயிருள்ளவராய் காண்பித்தார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அந்த காலகட்டத்திலே நாம் கடந்து வந்து கொண்டிருக்கிறோம். அதிலே ஆண்டவர் பிரதானமாய் தம்முடைய சீடர்களுக்கு இறுதி கட்டளையாக சொன்ன காரியம் என்னென்னா, உலகம் எங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் என் சுவிசேஷத்தை அறிவியுங்கள் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். மத்தேயு புத்தகத்தில் 28ஆம் அதிகாரம் 19-20 இப்படியாய் சொல்லுகிறார். மார்க்குவிலும் கூட ஆண்டவர் இறுதி கட்டளையாக மார்க்கு 16:20 19-20 இப்படியா 19-20 பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு தேவனுடைய வலதுபாசத்தில் உட்கார்ந்தார். அவர்கள் புறப்பட்டு போய் எங்கும் பிரசங்கம் பண்ணினார்கள். கர்த்தர் அவர்களுடனே கூடிய கிரியை நடப்பித்து அவர்களால் நடந்த அடையாளங்களினாலே வசனத்தை உறுதிப்படுத்தினார். அப்போ ஆண்டவர் சொல்கிற கட்டளைகளை நிறைவேற்றுவது நம்முடைய கடமையாக இருக்கிறது. லூக்காவிலே இறுதி கட்டளை சொல்லும் பொழுது என்ன சொல்கிறாரு? அந்த கடைசி அதிகாரம் 24ஆம் அதிகாரம் 47, 48, 49 சொல்லும் பொழுது, பொதுவாக என்ன சொல்கிறாரு? நீங்கள் தான் எனக்கு சாட்சிகளாக இருக்கிறீர்கள். மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் எருசலேம் தொடங்கி சகல தேசத்தாருக்கும் அவருடைய நாமத்தினாலே பிரசங்கிக்கப்படுவதற்கு நீங்கள் தான் எனக்கு உதவி செய்யணுங்கிறாரு. அன்றைக்கு சீடர்களுக்கு சொன்ன ஆண்டவர் இன்றைக்கு நம்மிடத்திலும் அதைத்தான் எதிர்பார்க்கிறார். அதுக்கு பதிலாக அவர் என்ன சொல்கிறாரு? நான் எடுத்துக்கொள்ளப்பட்டாலும் என் பிதா வாக்குத்தத்தம் பண்ணினதை பரிசுத்த ஆவியானவரை இதோ நான் உங்களுக்குள்ளே அனுப்பப் போகிறேன். நீங்களோ உன்னதத்திலிருந்து அந்த பலன் வரும் வரை அதில் தரிக்கப்படுக்கும் வரை நீங்கள் என்ன பண்ணணும்? எருசலேமில் காத்திருக்க வேண்டும் என்கிறார். அப்போ ஒரு உன்னதத்தை பெற வேண்டும் என்றால், ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றால் நான் காத்திருக்க வேண்டும். அன்றைக்கு எருசலேமில் காத்திருந்த அந்த சீடர்கள் ரொம்ப காலமாக அதிலே காத்திருந்தாங்க, அங்கேயே பெர்மனண்ட்டாக தங்கியிருந்தாங்க. ஆனால் அப்போஸ்தலர் 1:8 சொல்லப்பட்ட அந்த தீர்க்க தரிசனம் ஆண்டவருடைய வாஞ்சை நிறைவேற வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் மீண்டும் சபைக்கு துன்பத்தை கொடுத்து சிதறடிக்க பண்ணுகிறார். விளைவு, எருசலேம் துவங்கி யூதேயா முழுவதும் பரவி சமாரியா பட்டணங்கள் என்று கடந்து சென்று இன்றைக்கு தேசம் முழுவதும் ஆண்டவருடைய சுவிசேஷம் பரவப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்போ எனக்கும் உங்களுக்கும் ஆண்டவர் கொடுத்த அந்த இறுதி கட்டளை உறுதியாக நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கடந்த நாட்களிலே, அதாவது ஏப்ரல் 28ஆம் தேதி என்னுடைய தாயார் மரணமடைந்தார்கள். ஒரு ஜெப வாழ்க்கை வாழ்ந்து கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்ந்து எங்களுக்கெல்லாம் முன்மாதிரியாக இருந்ததுக்காக கர்த்தரை ஸ்தோத்திருக்கிறேன். கடைசி ஒரு வாரத்திற்கு முன்பாக அவர்கள் அடிக்கடி பாடின பாடல் தான், கல்வாரியின் அன்பினையை கண்டு விரைந்து ஓடி வந்தேன்னு சொல்லி அது உணர்ந்துக்கிட்டாங்க. ஆண்டவரிடத்தில் போவதை அவங்க அறிந்திருந்தது. அந்த பாட்டை இன்னும் இந்த பாட்டை இவ்வளோ சத்தமாக பாடிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி நாங்கள் கூட ஆச்சரியப்பட்டோம். அதனுடைய காரியங்களை இப்பொழுது தான் நாங்கள் உணர்கிறோம். அவருடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா, அவருடைய பணி முடிந்து வந்தோடனே, இன்றைக்கி பணி முடிஞ்சு வந்தோடனே டயர்டாயிரும். ஆனால் அவங்க அந்த பணி முடிஞ்சு வந்தோடனே 6க்கு 6 ஒரு ரூம் இருக்கும் எங்கள் வீட்டில். அதில் முழங்கால் படிக்கிட்டு ஜெபம் பண்ணுவாங்க, கதறி ஜெபம் பண்ணுவாங்க. எங்களுக்கு இன்றைக்கி வரையும் அது மறக்க முடியாது. அந்த ஜெப வாழ்க்கை தான் எங்களை இன்றைக்கி ஆசீர்வாதமாக வச்சுருக்கு, குடும்பத்தை ஆசீர்வாதமாக வச்சுருக்கு. ஆலய பிரகாரங்களிலும் ஜெபிப்பதிலும் எங்கள் முன்மாதிரியாய் இருந்ததற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். என்ன சொல்ல வருகிறேன், ஒருவேளை பிரசங்கிக்கவும் அநேக காரியங்களை செய்வதும் நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் பிரியம் செய்கின்ற சாதாரண காரியங்கள் அதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். ஒருவேளை பிரசங்கிப்பது எளிது, எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி பணி செய்வது எளிது. ஆனால் ஜெபிப்பதும் பிறருக்காக வேண்டுதல் செய்வதும் ரொம்ப கடினம். அதற்கு இயேசு கிறிஸ்துவின் மனது வேண்டும்.
கடைசி அவங்களுடைய மரண வாழ்க்கையை பார்க்கும் பொழுது மகிமையாக இருந்துச்சு. வீட்டில் நாங்கள் அழைத்து வந்து மருத்துவமனையிலேருந்து வீட்டுக்கு கொண்டு வந்தோம். கொண்டு வந்து காலையிலேருந்து எல்லாம் எங்களுடைய சிஸ்டர்ஸு, எங்களுடைய அவங்களுடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள், பூட்டன் எல்லாருமே ஒன்றா உட்காந்து காலையிலேருந்து ஆண்டவரை துதித்து பாடினோம், ஜெபித்தோம். ஒருவேளை அவங்களுக்கு கடைசி நேரத்தில் அவ்வளோ கான்சியஸ் இல்லை. ஒரே நாள் தான் அவங்க பாதிக்கப்பட்டாங்க. ஆனால் அந்த கான்சியஸ் இல்லாதனால, ஆனால் கேட்டுக்கொண்டிருந்தாங்க, பாட்டுகளெல்லாம் கேட்டுக்கொண்டு தான் இருந்தாங்க. அதை எப்படி உணர்ந்தோம் என்றால், ஆலய குருவானவர் வந்து முதலாவது திருவிருந்து கொடுத்தாங்க. இன்னொரு போதகராக நம்ம வேண்டிய போதகர் வந்து திருவிருந்து கொடுத்தாங்க. 2 திருவிருந்துகளை பெற்றுக்கொண்டு ஜெபத்தையும் அவங்க கேட்டுக்கொண்டிருந்தாங்க. இறுதியாக நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழுவினுடைய இந்த மதுரை பொறுப்பாளர் அவங்க ரெவரண்ட்டு தான், அவங்களும் ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. ஜெபிக்க ஆரம்பித்த பொழுது அத்தாரிட்டியாக சொன்னாங்க, அந்த ஆவியை வந்து நீங்கள் எப்படி கொடுத்தீங்களோ அதே திரும்ப நீங்கள் பெற்றுக்கொள்வேன்னு சொல்லியிருக்கீங்களா பைபிள்லன்னு சொல்லி அத்தாரிட்டியாக ஜெபம் பண்ணும் பொழுது அது ஜெபி அந்த வார்த்தையை சொன்ன அந்த மாத்திரத்திலே மூடியிருந்த ஒரு நாள் முழுவதும் மூடியிருந்த கண் அப்படியே திறந்துச்சு, விரிவாக திறந்து வாய் திறந்துச்சு. நாங்கள் கூட என்னென்ன ஒரு அற்புதம் நடக்குதுன்னு நினச்சிட்டு இருக்கும் பொழுது நாங்கள் நினச்ச அற்புதத்தை காட்டிலும் பெரிய அற்புதம் நடந்துச்சு. என்னென்னா, அந்த ஆவியை ஆண்டவருக்குள்ளே ஒப்பு கொடுத்தார்கள். அந்த ஆவி போகிறத நாங்கள் பார்த்தோம். கண்களை விரிவாக திறந்து, வாய்களை விரிவாக திறந்து ஆண்டவரிடத்திலே தன் ஆவியை ஒப்பு கொடுத்ததை பார்க்கும்போது ஜெபிச்சு கொண்டிருக்கும்போது நடந்த அற்புதம் எங்களுக்கு அப்போ தான் புரிஞ்சிச்சு, அவங்க எந்த அளவிற்கு ஆண்டவரோடு ஐக்கியம் வைத்திருந்தான்னு சொல்லி. அவருடைய மரணம் எங்களுக்கு மகிமையாக இருந்தது. எங்களுக்கு என்ன பெரிய சாட்சி. இதே போல் என்னுடைய வாழ்க்கையும் இருக்குன்னு சொல்லி நான் உணர்ந்து கொண்டேன். எல்லாருடைய வாழ்க்கையும் ஒரு நாளிலே இறுதி கட்டம்னு ஒன்று உண்டு. இறுதி கட்டளையை நிறைவேற்றணும்னு வச்சுங்களேன், இறுதி கட்டம் வந்து உறுதியாக ஆண்டவருக்குள்ளே போவதற்கு நமக்கு வழிவாய்ப்பாக அமையும். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் நமக்கு தருவாராக. ஆமேன்.